அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சரவணன் அவர்கள் இங்கே கூறியிருக்கின்ற அன்பு தாய் தம் உறவுகள் ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கிற அண்ணன்மார்கள் அனைவருக்கும் அன்பும் வணக்கமும் புரட்சி வீர மகன் முத்துக்குமார் அவர்களுடைய நினைவையும் எங்கள் ஐயா பழனிபா அவர்களுடைய நினைவையும் நெஞ்சில் சுமந்து இந்த எளிய பிள்ளைகள் உங்களிடத்தில் இந்த தமிழக நிலப்பரப்பில் இந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன செய்தார்கள் என்பதை விளக்கி கூறுவதற்காகத்தான் இந்த வேலை புரட்சி எப்போது வரும் இனிமேல் இதுவரை வாழ்ந்தது போல இனிமேல் வாழ முடியாது என்ற நிலை வரும் பொழுது புரட்சி வரும் அது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு நாம நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நமக்கு இந்த அரசாங்கம் மாதம் இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது நமக்கு இலவச வேட்டி சேலை கொடுக்கறாங்க பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கறாங்க நம்ம நல்லா வாழ்றோம் அப்படின்னு நினைக்கலாம் ஒரே ஒரு பெருவெள்ளம் வந்துச்சு தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தை தலையிலாக புரட்டி போட்டுச்சு அதுக்கு முன்பு வரை எங்கயோ சென்னையில வெள்ளம் வந்துச்சுன்னு எல்லாரும் பாத்துக்கிட்டு இருந்தோம் ஆனால் தூத்துக்குடியில வெள்ளம் வந்தப்ப திருநெல்வேலியில வெள்ளம் வந்தப்ப கையர் நிலை நின்னும்ல இதுதான் தலைகள் மாற்றம் யாருக்கு வேணாலும் நடக்கும் காரணம் இந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சி முறை எங்கள் அண்ணன் இல்லாத எங்கள் அண்ணன் முத்துக்குமாருக்கு இளம் வயது ஒரு பெண்ணை காதலிக்க மக்களையும் அவன் காதலித்தான் அன்னைக்கு இருந்த ஐயா கலைஞர் கருணாநிதி சொன்னாரு காதல் தோல்வி யாருக்கு காதல் தோல்வி ஆம் அவர் நம்பி காதலித்தார் இந்த ஈழத்து மக்களை எங்கள் தொப்புள் கொடி உறவுகளை கையேர்த்து தூரத்துல வச்சுட்டு கொலை செய்யறானே அப்பாவி படுபாவி கலைஞர் கருணாநிதி என்று அவர் நினைச்சிருப்பார் ஏமாந்து போனார் அந்த காதலில் தோற்று போனார் அதனாலேயே தன் தேகத்துக்கு தீயிட்டு கொடுத்தனர் ஆனால் நீங்கள் பெற்ற பிள்ளைகள் ஐயா கலைஞர் கருணாநிதி பெற்ற பிள்ளை அந்த வகையில சீடி சக்கர சுத்தப்பா ஏற்று டக்கப்பா என்பது போல ஏதாவது ஒன்று தெரியுமா ஐயா மு ஸ்டாலினுக்கு நாங்க எவ்வளவோ பாடி பாடி குத்துறோம் ஐயா வேண்டாம் ஐயா இந்த கோமாளி கூட்டத்தை அதிகாரத்துக்கு அனுப்பாதீங்க மூன்று ஆண்டுகள் அவர்கள் செய்த சாதனை திராவிட மாடல் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியில என்னதை சாதிச்சு கிழிச்சாரு ஏதாவது ஒன்று இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அவரு தானே சொன்னாரு அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் அது எப்படி தேர்தலுக்கு முன்னாடி ஆக அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் பாத தூரம் ஆயிரம் ரூபாய் நாங்கள் திராவிட கழக அரசு அமைத்தவுடன் ஆயிரம் ரூபாய் கொடுத்து விடுவோம் தேர்தல் முடிஞ்சிருச்சு அதிகாரத்துக்கு போயிட்டாரு அதிகார துமர்ல ஆக தகுதி உள்ள இல்ல தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் நாங்கள் கொடுப்போம் அது என்ன தகுதி தகுதி யாருக்கு எங்கள் வீட்டு தாய்மார்களுக்கு தகுதி ஐயா ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கு குறைந்தபட்சம் இந்த மண்ணை ஆள தெரியுமா மண்ணை ஆள தெரிஞ்சிருந்தா மூன்றாண்டு ஆண்டு காலம் இந்த மக்கள் துயரத்திற்கு விழிப்புணர்வு கொண்டிருப்பார்கள் வேறு வேலை செஞ்சிருப்பார்ல எதுவுமே செய்யல

ரியல் ஸ்டாலின் ரியல் எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு இருக்குறது யார் தெரியும்ல ஃபேக் ஸ்டாலின் சி ஃபேக் ஸ்டாலின் எஃப் ஏ கே ஒரு டம்மி பீஸ் அதிகாரம் அவர்தான் இருக்கு ஆனால் காவல்துறை துறை அவர் கட்டுப்பாட்டில் இல்ல ஒரு விவசாயியை கூப்பிட்டு குண்டாஸ் வழக்கு போட முடியுது காவல் துறையால எதனால அதிகாரம் செய்ய தெரியல விவசாயி மீது குண்டாஸ் போட வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு அதனால தான் வாக்கு வாக்குச்சாங்க விவசாயிகள் அழிக்கிறாங்க காடுகளை கனிம வளங்களை உடச்சி எடுத்துட்டு இருக்கான் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டுமொத்த நச்சுகர திட்டங்களையும் கொண்டு வைக்கிறான் இங்க தூத்துக்குடியில வெள்ளம் காரணம் என்ன இருக்கிற ஏரி குளங்களை இருபத்தி ஆண்டுகள் முப்பது ஆண்டு காலம் இவர்கள் தூர்வாராம விட்டதன் விளைவு தான் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளத்துல பாதிச்சது இதுக்கு மாற்று ஒண்ணு கொண்டு வராங்க யார் இந்த பக்கம் நம்ம ஐயா அண்ணாமலை இருக்காரு ஆட்டுக்குட்டி அவரு கிளம்பி வர்றாப்புல மக்களை நோக்கி நாங்க போறோம் மக்களை நோக்கி போய் என்ன பண்ணேன்

அவர் ஒரு பக்கம் தான் இவர் ஒரு பக்கம் கிளம்பி போயிட்டாரு இப்ப நாளைக்கு கிளம்பி போக போறாரு ஐயா மு க ஸ்டாலின் அவர் போயிடுவாரு வெளிநாட்டுக்கு ஸ்பெயினுக்கு போய் அங்க இருக்க முதலீடுகளை கொண்டு வருவோம் இங்க இருக்கிற முதலாளிகளை வளர்ப்பதற்கு உங்களுக்கு என்ன திட்டம் இருக்கு இங்க இருக்கிற விவசாயத்தை வளர்ப்பதற்கு என்ன திட்டம் இருக்கு இங்க தொழிற்சாலைகள் கொண்டு வருவதற்கு அரசு தொழிற்சாலையை எடுத்து நடத்துவதற்கு என்ன திட்டம் இருக்கு இதெல்லாம் அவருக்கு தெரியாது மோடியை காமிச்சு காமிச்சு பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி எப்படி வருவான் அவனுக்கு மாட்டு சாணியும் மாட்டு மூத்தத்தை தாண்டி அவனுக்கு ஒரு அரசியலும் கிடையாது அவன் எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வருவான் இங்க அப்படி இருக்கிறார்களா தமிழர்கள் வெளிப்படைஞ்சிருக்கான் பிஜேபி காமிச்சு பிஜேபி நாம் தமிழ் கட்சி பிஜேபி நாங்க அண்ணாமலையை கேட்கிறோம் நாங்க மோடியை கேட்கிறோம் அந்த கேள்வி எதாவது ஒண்ணு ஐயா ஸ்டாலின் கேட்பாரா முன்னாடி மோடி வந்தா கோபேக் மோடி போட்டு ட்ரெண்ட் பண்ணீங்க இப்ப மோடி வர்றாரு எதுக்கு கேளோ இந்தியான்னு ஒரு திட்டத்தை தொடங்குறதுக்கு உண்மையிலுமே ஐயா ஸ்டாலின் போய் நிறைய சொல்லியிருப்பாங்க இந்த கேலோ இந்தியான்னு ஒரு திட்டங்க

பொன்முடி எப்பந்தில் பாலாஜி உள்ளே வச்சு சோழிய முடிக்கலாம் அடுத்த துரைமுருகன் சிக்கலாம் உதயநிதி ஸ்டாலினுக்கு கூட்டணி ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கு இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணியில் ஒவ்வொரு செங்கலா பேர்த்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க நிதிஷ்குமார் கிளம்பிட்டாப்ல அந்த மம்தா கிளம்பிருச்சு மாயாவதி கிளம்பிருச்சு கடைசியா யாரு தெரியுமல இந்த பக்கம் ஐயா ஸ்டாலின் நிப்பாரு அந்த பக்கம் ராகுல் காந்தி நிப்பாரு இவரு உக்காந்துட்டு கை காட்டுறவங்கதான் பிரதமர் இவருதாக பத்து வருஷமா ஐயா இந்த முதலமைச்சர் முக சாலின்னு கேரல்ல பத்து வருஷமா ரெண்டு தேர்தலா அவர்தான் கை காட்டுறாரு யாரு ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமர் அவரு பிரதமராக வந்துருவாரு அப்படின்னு சொல்லி கை காட்டுறீங்க அவர் பிரதமராக வருவாரா வர்றதுக்கு அவருக்கு தகுதி இருக்கா குறைந்தபட்சம் எதிர்க்கட்சி ராகுல் காந்தி காங்கிரஸ் இதுவரை களத்துல நின்னது வேணும் வேணும் நீ என்ன வேணாலும் பண்ண இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழக ஆட்டம் தான் வெறித்தனமா இருக்கும் நீ நினைக்கிற மாதிரி காங்கிரஸ் வந்துடும் இங்க பிஜேபி வந்துடும் திமுக கூட்டணி ஜெயிச்சிடும் அந்த கனவெல்லாம் குளி தோண்டி ஆள புதைச்சிரு தமிழ் வீரர்கள் தமிழ் இளைய இளம் தலைமுறை பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வந்து இந்த களமும் இனி வரக்கூடிய களமும் எங்களுக்கானது இது எங்கள் தலைவன் வழி நடத்திய பாதை அந்த பாதையில நாம் தமிழர் சரியா பயணிக்கிறோம் இவன் சொல்லுவோம் பிஜேபி நீங்கள் நம்பாதீங்க நாங்க பிஜேபி கூட அதிமுக கூட திமுக கூட காங்கிரஸ் கூட ஒரு காலத்திலும் கூட்டணி கிடையாது தனிச்சு நிக்கிறோம் எங்களை தேடி வருவங்களை கூட வச்சுக்குவோம் இப்ப அண்ணன் நேற்று போட்டுக்காரன் திரும்ப வளவன் வெல்லும் ஜனநாயகம் ஒரு கூட்டம் போட்டு பெரிய மாநாடு நடத்திருக்காரு எதுக்கு ரெண்டு சீட்டுக்கு கடைசியில என்ன சொல்ல போறான் ரெண்டு சீட்ல நீங்க தாராளமா நில்லுங்க ஆனா ரெண்டு சீட்லயும் உதயசூரியன் சின்னத்துல நின்னுங்கன்னு எங்க அண்ணன் திருமாவள காலி பண்ண போறாங்க இந்த தேர்தல் எழுதி வச்சுக்கங்க இவர்கள் பிஜேபியோட போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு